குரூப்பில் இருக்கிறவங்க யாரும் ஷேர் பண்ணுறீங்களா? கேட்ட சத்தியத்தின்படி நீங்கள் உணர்ந்து கொண்டதா?
நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்புறம்.
கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். இன்னைக்கு நல்ல ஒரு சத்தியம், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் சீயோனுக்கு வருவார்கள் என்று சொல்லி நல்ல ஒரு சத்தியம். இல்லை என்னன்னா சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போ அப்படின்னு சொல்லி நல்ல வார்த்தை அண்ணன் பகிர்ந்து கொண்டாங்க. லூக்கா எழுதின சுவிசேஷத்தின் 15ஆம் அதிகாரம் அந்த காரியத்தை முழுமையாய் அது அந்த மனம் திரும்பினதான அந்த மகன் அந்த காரியத்தை முழுமையாய் நான் அந்த சம்பவத்தில் எனக்கு ஆண்டவர் அப்படி உணர்த்தினார். மீட்பு என்பது அவருடைய இரத்தத்தினால் இல்லையா? இப்போது இந்த உலகத்தின் பிரகாரம் நம்ம பார்த்தோம்னா ஏதோ ஒரு நம்முடைய வீடு ஏதோ ஒரு லோனில் வச்சு அதை மீட்க முடியாதபடி அது போயிட்டு அப்படின்னா நம்ம எவ்வளோ வேதனைப்படுவோம். ஒரு வாகனத்தை வாங்கும்போது அதுக்கு சரியாக டியூ கட்ட முடியலைன்னா நம்ம எவ்வளோ வேதனைப்படுவோம். இந்த உலகத்தின் காரியம். ஆனால் அதை ஒரு மனுஷன் வந்து நமக்கு திருப்பி கொடுத்தாமானா நம்ம என்ன செய்வோம்? சந்தோஷப்படுவோம். இது உலகத்தின் காரியம். ஆனால் நாம் முழுமையாய் நம்முடைய சரீரம், ஆவி, ஆத்மா முழுமையும் மீட்கப்படணும் அப்படின்னா அவருடைய ரத்தம் மாத்திரமே அது முழுமையாக நமக்கு என்ன செய்யுது? அர்ப்பணித்து கொடுக்கிறது. அது திரும்பத்தக்கதானது. மீட்பு என்பது நாம் திரும்பும்படியானது. இந்த நல்ல தகப்பன் தன்னுடைய பிள்ளை அவனுக்குரிய சொத்து பங்கெல்லாம் வாங்கிட்டு போய் அதை வீணாய் கழித்து எடுத்து முடித்து தான் அடிமைங்கிற ஒரு இடத்துக்கு அவன் போனதுக்கப்புறம் இனி அவனுடைய வீட்டினுடைய தன் தகப்பனுடைய வீட்டிற்கு ஒரு வேலைக்காரனாய் ஒரு அடிமையாய் திரும்பி வருகிற மகனை ஒரு தகப்பன் மீட்டு கொள்ளும்போது அவனுடைய இருதயம் எவ்வளோ சந்தோஷப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கும்போது அந்த களி கூறுதல், மீட்பினால் உண்டாகிறதான களி கூறுதல் நான் அந்த இடத்துல தான் நான் பார்க்குறேன். அந்த தகப்பனுக்கும் இருந்துச்சு, அந்த திரும்பி வந்ததான மகனுக்கும் இருந்துச்சுன்னு சொல்லி சரி அந்த சஞ்சலம் தவிப்பு அவனை விட்டு போனதை நான் அந்த சம்பவத்தில் நான் பார்க்குறேன். வேதத்தில் அழகாக அந்த 1 பேதுரு அண்ணன் விளக்கி காண்பித்த அந்த பகுதி, அந்த வார்த்தைகள், அந்த நம்பிக்கையும் விசுவாசமும் நம்ம மேலே. இப்போ அந்த மகன் திரும்பி வந்து தகப்பன் மேலே வைத்த அந்த நம்பிக்கையும் விசுவாசமும் அவனுக்கு அதுக்கப்புறம் என்ன செஞ்சிருக்காது, அது போயிருக்காது, அவன் கூடயே இருந்திருப்பான். நல்ல ஒரு வார்த்தை, உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவருக்கு மகிமையை கொடுத்தார் என்று சொல்லி நல்ல வார்த்தை. அந்த வார்த்தை இன்னைக்கு ஆழ்ந்து கவனிக்க தேவன் எனக்கு கிருபை பாராட்டினார். அண்ணன் சொன்ன வார்த்தை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து இந்த மீட்பை குறித்ததான திட்டங்கள்லாம் பிதாவினிடத்திலிருந்து பெற்று இந்த பூமிக்கு வந்து அதை நிறைவேற்றி முடிக்கும் போது அவர் அந்த மகிமையை பெற்றார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த மகிமையை அவர் பெற்றதற்கு நம்முடைய விசுவாசம் நம்பிக்கையும் ஒரு காரணம். ஏன்னா அவருடைய இரத்தத்தினால், அந்த குற்றமில்லாத ரத்தம், அந்த மாசற்ற ரத்தம், அந்த விலையேற பெற்ற இரத்தத்தினால் நான் மீட்கப்பட்டு இருக்கிறேன்ங்கிற நம்பிக்கை எனக்குள்ளே இருக்கிறதுனால தான் நான் அவரை என்ன செய்ய முடியுது, மகிமைப்படுத்த முடியுது. முழுமையாக என்னுடைய பூரண அந்த இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவர் எனக்கானவைகளை செய்தார், செய்து முடித்தார் அப்படிங்கிற விசுவாசத்தை, நம்பிக்கையை, அந்த மீட்பு, அந்த விலையேற பெற்ற ரத்தத்தினால் மீட்கப்பட்டதான அந்த மீட்பு தான் எனக்கு என்ன செய்யுது, உணர்த்துகிறதா நான் உணர்கிறேன். என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்தும் சரி, என்னுடைய ஆவியும் ஆத்மாவும் அவரை மகிமைப்படுத்தத்தக்கதாக நான் அதில் முன்னாடி உள்ள வசனத்தை சொல்லிருக்கு, வெள்ளினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்கள். அந்த நம்பிக்கை, அந்த மீட்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற முழுமையான நம்பிக்கை எனக்குள்ள என்ன செஞ்சுட்டு ஆழமாக இருக்கிறதுனால சரியா நான் அவரை என்ன செய்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். நம்மளாம் அப்படி இருக்கிறோமா? அதான் நம்பியாச்சு, அவர் தான் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தார். இனி செய்ய வேண்டிய காரியம் ஒன்றுமே கிடையாது. நான் சுதந்திரவாளியாக ஆக்கப்பட்டிருக்கிறேன். இந்த குடியரசுங்கிறத அண்ணன் அழகாக விளக்கி கொடுத்தாங்க. இப்போ எனக்காக யாரும் சட்டம் போட வேண்டிய அவசியம் இல்லை. என்னை நியாயம் தீர்க்க யாருக்கும் என்ன இல்லை, உரிமையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் அவருடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறேன் என்கிற நிச்சயம் எனக்காய் நானே என்ன செஞ்சிட்டேன், ஒரு சட்டம் வகுத்து நான் என்ன செய்கிறேன், ஃப்ரீயாக சுதந்திரவாளியாய் நான் இருக்கிறேன் என்கிற நிச்சயத்தை உடையவர்களாய் நாம் இருக்கணும். அதுதான் வேதம் சொல்லுகிறது. வேதத்தின் பொருள் சொல்லப்பட்ட ஆரம்பத்தில் சொன்னது போல் அது ஜோடி இல்லாமல் இருக்காது. நான் மீட்கப்பட்டு இருக்கிறேன், இப்போ நான் அவரை எனக்கு தகப்பன் என்கிற அந்த முழு சுதந்திரத்தை நான் பெற்றிருக்கிறேன். அவருக்குரியவைகள் எல்லாவற்றையும் நான் செலவழிக்கத்தக்கதாய் நான் இப்போ வந்து எந்த ஒரு காரியத்திலையும் நான் ஒரு எப்படி சொல்ல தரித்திரனா நான் இருக்கவில்லை. எனக்குரியவைகள் எல்லாம் அவர் மீட்டு எனக்காக எல்லாம் முடித்து விட்டார். நான் ஒரு சுதந்திரவாளியாக எல்லாவற்றையும் அனுபவிக்கிறவனா என்ன செஞ்சிருக்கிறேன், இருக்கிறேன் அப்படிங்கிறது தான் நிச்சயம், நம்பிக்கை. அந்த விசுவாசத்தை நான் அறிக்கிறேன். உண்மைதான், அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து விட்டார். நான் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் அவரை பாடுவதும் துதிப்பதும், அது எப்போதும் துதித்து கொண்டே இருக்கணும். நம்ம சபை கூடி வருதல் என்பது நாம் ஒருமனப்பட்டவர்களாய் துதிக்கிறதான இடம், அவரை உயர்த்துகிறதான இடம். எப்பொழுதும் ஆனந்த களிப்பு எப்படி உண்டாகும்? இந்த விசுவாசமும் நம்பிக்கையும் எனக்குள்ள இருக்குமானால், அது இருக்கிறதுனால் நான் என்ன செய்கிறேன், அவரை துதிக்கிறேன். நாம் ஒவ்வொருவரும் இந்த மகிமையை நாம் பெற்றிருக்கிறோம். எல்லாருக்கும் உரியதான், எனக்குரியது மாத்திரம் இல்லை, செய்தி கொடுத்தவருக்குரியது மாத்திரம் இல்லை, யாருக்குரியது இல்லை. இது எல்லா மனுஷனுக்கும், இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனுஷனுக்கும், கிறிஸ்துவுக்குரியவனுக்கு உரியது என்கிறதுல நான் அதை இன்றைக்கு புரிந்து கொண்டேன். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.